அவர் நமக்காக ஜெபிக்கிறார், பரிந்து பேசுகிறார். இந்த பூமியில, இந்த பூமியுள்ள வாழ்க்கையில நாமும் மத்தவங்களுக்காக ஜெபிச்சா என்ன, பரிந்து பேசினா என்ன? ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தவங்களுடைய பொண்ணுக்கு வந்து பெற்றோர்கள் அவங்களுடைய ஒரு பொண்ணு இன்னும் திருமணம் ஆகல, வயசாயிட்டே போகுது, திருமணம் ஆகல, எவ்வளவு வேதனை. அப்ப அவங்க ஜெபிக்கலாம்ல. இந்த வேதனை அவங்க நல்லா உணர்ந்தவங்க. அப்போ அவங்க என்ன ஜெபிக்கணும்? தந்தையே இயேசுவே, இயேசுவே, இந்த ஊர்ல இவங்களுடைய பங்குல எத்தனையோ பெண்கள், இளம் பெண்கள் வயசாயிட்டே போகுது, இன்னும் திருமணம் நடக்கல, அவங்களுடைய பெற்றோருக்கு எவ்வளவு வேதனைப்படுவாங்க படுறாங்க, அந்த அவங்களுக்கு வந்து திருமண பாக்கியத்தை கொடுங்க, அவங்களுடைய வாழ்க்கை துணைவரை கொடுங்க, என் மீதும் இரக்கம் காட்டுங்க, எங்க பொண்ணுக்கும் ஒரு துணை வாழ்க்கை துணைவர் கொடுங்க அப்படின்னு அவங்க பாரத்தோட ஜெபிக்கலாம்ல. குழந்தைகள் இல்லையா? எத்தனையோ பேர் இந்த ஊர்ல இந்த பங்குல குழந்தை திருமணமாகி குழந்தை இல்லாம இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் குழந்தை கொடுங்க. அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க மனதுல உள்ளத்துல. இயேசுவே எங்களுக்கு அந்த அருளை தாங்க, அந்த ஒரு பாக்கியத்தை. அப்படி மத்தவங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். எனக்காக இயேசு ஜெபிப்பார், ஜேசு ஜெபிப்பார் அப்படி விடாம எத்தனையோ பேர் நம்மளுடைய ஜெபத்துக்காக காத்திருக்காங்க. பவுலடிகளாரம் பாருங்க, எத்தனை முறை எனக்காக ஜெபிங்கன்னு சொல்றாரு, என்னை தாங்கி பிடிங்கன்னு சொல்றாரு. நாமும் நம்முடைய சகோதர சகோதரை தாங்கி பிடிக்க வேண்டும்.